புளிச்சகீரை தொக்கு எப்படி செய்யலான்னு MouMee Kitchenல பார்க்கலாம். இது ரொம்பவே சாதத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்ல தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து இங்கிட்ட கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை வந்து நான் நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதாங்க புளிச்சக்கீரை, நல்லா கழுவியாச்சு. இது இதில் நிறையா மருத்துவ பலன்கள் இருக்குது. இதை உணவில் நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த கழுவுன கழுவி எடுத்து வச்சுருக்க கீரையை பாருங்கள், தண்ணி லைட்டாக சூடாயிடுச்சு. இந்த கீரையும் வந்து இதில் போட்டாச்சு. இந்த ஃபுல் கீரையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட இதை வந்து வேக விடுங்க. அதாவது இந்த கீரையோட கலர் வந்து உங்களுக்கு நல்லா மாறிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த கீரையோட கலர் உங்க வந்து உங்களுக்கு அந்த டார்க் பச்சை கலர் போய் வேறு மாதிரி மாறிடும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை வடித்து விட்டுட்டு அந்த கீரையை மட்டும் தனியாக எடுத்து நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தொக்கு செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணியை வந்து நல்லா இருத்தி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இந்த ஸ்டேஜ் வந்தோடனையும் இந்த கீரையை நான் சொன்ன மாதிரி தண்ணி இருத்தி தனியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து தொக்கு செய்ய போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா எண்ணெய் காஞ்ச உடனேயும் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயத்தோட அளவுகள் பார்த்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும். அதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு பல் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனேயும் நம்ம தண்ணியிலேருந்து இருத்தி வச்சுருக்க கீரையை வந்து கீரையை மட்டும்தான் சேர்க்கணும் தொக்கு செய்கிறப்ப. இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு அஞ்சு பச்சை மொ அஞ்சு பட்டை வத்தல் சேர்த்துருக்கேன். அஞ்சு வத்தல் போதும். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கீரை, வெங்காயம், பூண்டு, பட்டை வத்தல் போட்டு இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ இந்த கீரையிலே பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி மட்டும் இதுக்கு சேர்க்க போகிறேன். நான் மீடியம் சைஸ் கூட வேணாம், சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நான் இதை வந்து நல்லா அந்த தண்ணி, அந்த கீரையில் இருந்த கொஞ்சம் தண்ணி கூட வத்துற மாதிரி இதை நான் வதக்கி விட்டுட்ருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டேன் நான், சின்ன தக்காளி. இப்போ அந்த தக்காளியும் வந்து இந்த கீரையோட சேர்ந்து நல்லா வந்து வதங்கணும். எல்லாமே வந்து நல்லா வதங்கியிருக்கணும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் வதங்கின உடனேயும் நம்ம இதோட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து அது வெந்தயம் வெந்தயம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்க்க போகிறோம். அந்த வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி பொன்னிறம் வர்ற மாதிரி இதை வந்து வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் அந்த வெந்தயத்தை வறுத்துட்ருக்கேன். இதோட கலருமே நல்லா மாறிடும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நீங்கள் வந்து இதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இடித்து எடுத்துட்டு அந்த இடித்த பொடி தான் இது, வறுத்த வெந்தய பொடி இது. அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கிறோம். வேறு எதுவும் சேர்க்கலை, வெந்தயம் மட்டும்தான் சேர்க்குறோம். வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு தக்காளியிலேருந்து எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்புலேருந்து இந்த அளவு வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம வந்து ஒரு ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஆறின கீரை. இப்போ இதை இந்த ஜாரில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஜாரில் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நம்ம வந்து இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை இங்கேயே போட்டாச்சு. நம்ம போட்டுட்டு மிக்சியில் நல்லா வந்து அடித்து எடுத்துக்க போகிறோம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாம தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ அரைக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விட போகிறோம் இந்த மசியலை. இப்போ மறுபடியும் ஒரு பேன் எடுத்துக்கிட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்க்கணும். இந்த இடத்துல நல்லெண்ணெய் மட்டும்தான் இந்த கீரைக்கு சேர்க்கணும். நல்லா மூணு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டேன் நல்லெண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனேயும் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்து சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ அடுத்து கடுகு உளுந்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு. அதையும் போட்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரே ஒரு பட்டை வத்தல் வந்து கிள்ளி போட்டுக்கிறோம். அதையும் போட்டுட்டு இப்போ நம்ம மிக்சியிலேருந்து அரைச்சி வச்சுருக்க அந்த கீரை தொக்கை வந்து இதில் போட போகிறோம். போட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைன்னா போட்டுருங்க. இந்த இடத்துல பெருங்காய பொடி போடணும். நான் போட்ட அந்த கிளிப்பிங் காணா பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு வந்து பத்தலைன்னா அதையும் சேர்த்துட்டு இந்த கீரை எல்லாம் போட்டுட்டு நல்லா சுருள சுருள நீங்கள் இதை வந்து நல்லா உங்களுக்கு கிண்டணுங்க. பாருங்கள், நல்லா சிம்லே வச்சு உங்களுக்கு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது நல்லா சுருண்டே வந்து உங்களுக்கு இந்த கீரை தொக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இந்த கீரையை வந்து வதக்கி விடணும். இதிலிருந்தே வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கக்கி வெளியில் வர ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா கிண்ட கிண்ட இது ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. வெள்ளை சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை தொக்கு ரெடி.